மரியே வாழ்க. பாண்டிக்கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் பழமையும் விசுவாச பாரம்பரியமும் மிகுந்தது நங்காத்தூர் பங்கு. மலைகளின் மத்தியில் குடிகொண்டு இப்பங்கின் பாதுகாவலியாக திகழும் நங்கையின் நாயகி புனித பெரியநாயகி அன்னையின் நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பெருவிழாவானது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குகின்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நவநாளும் பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு அன்னைக்கு சீர்கொண்டு வந்து ஆடம்பர பெருவிழா கூட்டு திருப்பலியும், அன்று மாலை எட்டு மணிக்கு ஆடம்பர தேர்பவனியும் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி மூன்றாம் தேதி கொடி இறக்கமும் நடைபெற இருக்கின்றது. எனவே எம் பாதுகாவலி நங்கையின் நாயகி புனித பெரியநாயகி அன்னையின் ஆசிரை பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.